கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். யோவான் பதினான்கு பதினெட்டு. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். I will not leave you orphans. I will come to you. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன். ஆமென். இன்றைய தியான வசனம் இயேசு அவருடைய சீஷர்களோடு கடைசி இரவு உணவு பகிர்ந்தபோது கூறிய வார்த்தைகளில் ஒன்று. இயேசு சிலுவையில் மரிப்பதற்கும் அதன் பின் உயிர்த்தெழுதலுக்கும் முன்பாக அவர்கள் மத்தியில் பேசுகிறார். அவர் சீஷர்களின் மனதில் இருந்த பீதியையும் குழப்பத்தையும் பார்க்கிறார். அதற்காகவே அவர் ஆறுதல் அளிக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று அன்று சீஷர்களுக்கு மாத்திரம் அல்ல, இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்துதான் சொல்கிறார். திக்கற்றவர்கள் என்றால் அனாதை என பொருள். திக்கற்றவர்கள் என்றால் தனக்கு எந்த உதவியும் இல்லாமல் யாரும் இல்லாதவர்கள் என்றும் பொருள். அதாவது ஆதரவற்றவர்கள், உதவியற்றவர்கள், திசை தெரியாமல் தவிப்பவர்கள் என்றும் சொல்லலாம். அவர்கள் ஏழைகள், சமூகத்தில் எல்லாவற்றையும் தொலைத்தவர்கள், கஷ்டங்களுக்கு உள்ளாகி திசை தெரியாமல் திண்டாடும் மக்கள் என பொருள்படும். இயேசு இங்கு சொல்கிறார், நான் சென்று விடுவேன் என்றாலும் நீங்கள் தனியாக இருப்பீர்கள் என்று நினைக்காதீர்கள் என்று. அனாதைகளுக்கு பெற்றோர் இல்லாததால் அவர்கள் பாதுகாப்பும் வழிகாட்டுதலும் இன்றி தவிப்பார்கள். ஆனால் இயேசு உங்களை விட்டுவிட மாட்டேன் என்று உறுதி அளிக்கிறார். உங்களிடத்தில் வருவேன் என்று வாக்களிக்கிறார். இது பல ரீதியில் நிறைவேறும் ஒரு வாக்கு தத்தமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு சீஷர்களை திரும்ப வந்து சந்தித்தார். பரிசுத்த ஆவியாக பெந்தகொஸ்தே நாளில் அவர் சீஷர்களிடத்தில் வந்தார் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். இன்று அவர் நம் உள்ளங்களுக்குள் பரிசுத்த ஆவியாய் வாழ்கிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். மேலும் உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்வது தெய்வீக இரண்டாவது வருகையின் அடையாளமாகவும் விளங்கும். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்று உறுதி அளிப்பதை யோவான் பதினான்கு முன்னில் மூன்றில் வாசிக்கிறோம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்களிக்கிறார். அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுலும் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அப்புறம் என்னங்க, இதை விட வேற என்ன வேணும்? யோசிச்சு பாருங்க. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார் என்று சங்கீதக்காரன் விசுவாச அறிக்கை இடுவது போல நாமும் கர்த்தர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற பரிபூர்ண விசுவாசத்துடன் அவரையே சார்ந்து இருக்க வேண்டும். இருப்போமா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு போதிக்கும் பாடம், நாம் தனிமையில் இல்லை, இயேசு எப்போதும் நம்முடன் இருக்கிறார். உலகம் எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாலும் நம்மை அவர் அனாதையாக விடுவது இல்லை. இயேசு பரிசுத்த ஆவியை அனுப்புவதாக வாக்களிக்கிறார். அவர் நம்முள் வசிக்கிறார், வழிகாட்டுகிறார், ஆறுதல் தருகிறார். இயேசுவின் இந்த வார்த்தைகள் நமக்கு தனிமையோ இடர்பாடோ வந்தாலும் நாம் நம்பிக்கையுடன் வாழ அவரை நம்பிக்கையாக்க உதவுகிறது. வாழ்க்கையின் எந்த நிலையிலும் அவர் நம்மை தவிக்க வைக்க மாட்டார். சோதனைகள், இடையூறுகள், தனிமைகள் வந்தாலும் அவர் நம்முடன் இருக்கிறார்.
சுருக்கமாக சொல்வதானால், இன்றைய தியான வசனம் ஒரு மிக அழகான வாக்குத்தத்தம். இயேசு நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். நம்மை அனாதையாகவோ திக்கற்றவர்களாகவோ வைக்க மாட்டார். அவர் பரிசுத்த ஆவியின் வழியாக எப்போதும் நம்முடனே இருக்கிறார். நம்மை வழி நடத்துகிறார், ஆறுதல் தருகிறார். ஒரு நாள் நம்மை அவருடைய வீடு நோக்கி அழைத்து செல்வார். இந்த விசுவாசத்துடன் அவர் பாதம் அமர்ந்து நம்மை முழுமையாக அவர் கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் நீங்கள் எங்களை ஒருபோதும் திக்கற்றவர்களாக விடமாட்டீர்கள் என்று சொன்ன உம்முடைய வாக்கு தத்தத்திற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு கொடுக்கிற ஆறுதலுக்காக நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையின் சோதனைகளில் எங்களை அனைவரும் கைவிட்டு விடும்போது கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை தாங்குகிறீர். எங்களுக்குள் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியாக எங்களை வழி நடத்துகிறீர், ஆறுதல் தருகிறீர். அதற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தந்திருக்கும் இந்த வாக்குறுதியை கொண்டு நாங்கள் பயமின்றி வாழ்வோம். எப்போதும் உங்கள் உடனிருப்பை நாங்கள் உணர்ந்து மகிழ கிருபை செய்ய வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய இரண்டாம் வருகையின் போது உம் முன் நிற்க திராணி உள்ளவர்களாக எங்களை பலப்படுத்தும். உம்முடைய அன்பிற்கும் கிருபைக்கும் என்றென்றைக்கும் பாத்திரவான்களாக இருக்க எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.